Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்க்கறது குரு வக்கர பெயர்ச்சியை பற்றி பார்க்குறோம். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்கரம் பெற்ற குரு அஞ்சாம் இடத்துல இருக்கு. இவ்வளவு நாளாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருந்தது ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா உங்களுடைய உடல்நிலையில நல்ல ஒரு மாற்றம் இருந்திருக்கும். ஏன்னா இப்போதான் ஏழரை சனியில பாத சனி வந்திருக்கு, ஜென்ம சனியும் போது கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதனால உடல்நிலையில ஏற்றம் இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த எடு எடுத்தது எல்லாமே வெற்றியை கொண்டு போய் கொடுத்துருக்கும். அதை தவிர பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வந்திருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமை வந்திருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கும். இப்போ வக்கரகதியில் இருக்காரு, இப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தலையானால் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தடைகளை கொடுப்பார். அதாவது உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு சிறு கலங்கம், சிறு தடை, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுப்பார். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா அது வந்து நாலு பதினொன்று, ஒரு இருபது நாள்ல. இதனால என்ன ஆறுது அப்படின்னா ஒரு பக்கம் வக்கர நிவர்த்தியாகி பாத சனி அந்த பக்கம், ஒரு பக்கம் வந்து குருவின் பார்வையில வந்து வக்கரம் பெறுறது. இதன் மூலியமாக சிறிது கஷ்டமான காலங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண வரவிற்கு சற்று மட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தியில கொஞ்சம் தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் புதுசாக வந்து அதாவது இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வக்கர காலத்தில் எடுத்துக்காதீங்க. அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்துல வக்கரம் பெற்று இருந்தாலும் அவர் பார்வைப்படுற இடம் மிகவும் ஏற்றத்தை கொடுக்க போறது. ஏன்னா குரு தான் இருக்கும் இடத்தையும் சுபப்படுத்துவார், அவர் பார்க்கும் இடத்தையும் மிகவும் சுபப்படுத்துவார். அதனால குருவினுடைய பெரிய ஏற்றமே அதுதான். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்பிலும் தொழிலிலும் குடும்பத்திலும் பண வருமானத்திலும் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா மிக அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தை வளப்படுத்துவார், பார்க்க இடத்தை பலப்படுத்துவார். அதன்படி உங்களுடைய குருவானவர் ஒன்பதாம் பார்வை அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசியோடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அந்த தகப்பன் கிரகமும் அங்கே இருக்குது. அப்போ தகப்பனுடைய தொழிலை நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பார். ஒன்று. அடுத்து ஏன்னு கேட்டிங்கன்னா ஒம்போதுக்கு அஞ்சு, ஒன்று அஞ்சு ஒம்பது எந்த ஜாதகத்தில் வலுப்பெறுதோ அது நல்லா இருக்கும். ஒன்று குடையவர் ரெண்டில் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கார். அஞ்சு குடையவர் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்றில் இருக்கார். அதே போல் ஒம்போதில் எட்டு குடையவர் ஒம்போதில் இருக்கார். அவர் தகப்பன் கிரகமும் ஆகி போயிடுச்சு, அந்த ஸ்தானமும் வலுப்பெறுது. அப்போ தகப்பனால் முன்னேற்றம் இருக்குமா? உண்டு. அதே போல் பூர்வ புண்ணிய சொத்துக்கள், தகப்பன் வழி சொத்துக்கள், பாட்டன் பூட்டன் சொத்துக்கள் அத்தனையிலையும் இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள் விடுபடக்கூடிய காலகட்டங்கள் இருக்குமா? விடுபடக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். ஆனாலும் சின்ன போராட்டம் இருக்கும். ஏன்னா பிரகஸ்பதியான குரு வக்ரம், அவர் தான் தனக்காரகர். அவர் பலம் அடைந்ததுனால சின்ன போராட்டத்துக்கு பிறகு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகப்பன் உடல்நிலையிலையும் நல்ல பாக்கியம் இருக்காமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வை, எல்லா கிரகத்துக்குமே சத சப்தம பார்வை பலம். குரு பகவானுடைய பார்வை அப்படின்றது பதினொன்றாம் இடத்துல உழுது. பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ப விழும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஏற்றமான நிலை இருக்கும். எப்பொழுதுமே தொழில் செய்கிறது அப்படின்னு சொன்னாக்க எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போகிறாருன்றது கிடையாது. பத்து ரூபா போட்டு பதினோரு ரூபா எடுக்கிறது, பத்து ரூபா போட்டு நூறுரூவா எடுக்கிறது, பத்து ரூபா போட்டு ஆயிரம் ரூபா எடுக்கிறது, பத்து ரூபா போட்டு பத்தாயிரம் ரூபா எடுக்கிறது, இதுதான் தொழிலதிபருக்கு உண்டானது. அப்போ இந்த காலகட்டங்களில் தொழிலில் சின்ன சுணக்கம் இருக்கும். ஏன்னா குரு தனக்காரகன் வக்ரம் அடைஞ்சு போயிட்டாரு. அந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான சுக்கிரன் நீங்கள் நின்ற இடத்தோட அதிபதி வேற பதினொன்றில் இருக்கார். அதனால் சின்ன சின்ன போட்டிகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். ஆனால் நல்ல லாபம் இருக்குமா? லாபம் லாபம் இருக்கும். என்ன ஒன்று, போராடின அளவுக்கு லாபம் இருக்காது. அவரோட பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டாகும். சரி, அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சில் இருந்துட்டு தன்னுடைய விசேஷ பார்வையாக ராசியே பார்க்கிறார். எப்போ தனக்காரனான குரு ராசியை பார்க்குறாரோ அப்போ முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ராசியை பார்த்தாச்சு அப்படின்னா இதுவரை உங்களுக்கு ஏழரை சனியினால் இருந்த விரயங்கள், இப்போ பாத சனி நடக்குது, உங்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமாகவே ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த குரு பார்க்கறதுனால அதனுடைய வீரியம் குறையுமா? வீரியம் குறையும். சரி, அதுவும் பத்தொம்போது நாள் அங்கே இருக்கிறாரு, வக்ரம் பெற்று இருக்காரு. வக்ரம் நிவர்த்தி பெற்ற விட்டு கொஞ்சம் பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. But continue improvement with continuous continuous improvement உண்டா? உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு வக்ர நிவர்த்தி மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவும் கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாகவும் இருக்குது. ஆனாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாமல் இருந்தால் கொடுக்கக்கூடிய பலனின் தன்மையை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த குறைக்கிறாரு அப்படின்னா எந்த கிரகத்தினால குறைக்கிறாரோ அந்த கிரகத்திட்ட சரணாகதி. ஏற்கனவே நம்மளோட அஷ்டோ கே எஸ் ஐயங்கார் சொன்னாங்க, காயத்ரி குரு காயத்ரி சொல்லுங்கள், டெய்லி மூணு ட்ரிப்பு சொல்லுங்கள், மூணு ட்ரிப்பு சொல்லும்பொழுது குருவினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு இருக்கிறாங்க. அதே போல் நம்ம ஐயா சொல்லியிருக்கிறாங்க, எந்த கோயில்கிட்ட சரணாகதி, எந்த தெய்வத்திட்ட சரணாகதி அடையணும், சனியினால் ப்ராப்ளமா சனியோட காயத்ரி சொல்லுங்கள், சனிக்கு தீபம் போடுங்க, எள் தீபம், குருவுக்கு நெய் தீபம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி இருபது நாள் நூற்றி இருபது நாள் இருபது நாள் போயிடுது, சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு போயிடுறாரு, அதனால் குரு வக்ரம் ஆறாரு. அதனால் எந்த தெய்வத்திட்ட சரணாகதி அடைஞ்சால் எந்த ஏற்றமான நிலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக ரெண்டு பேருமே சொன்னீங்க ஐயா. இதில் வந்து உங்களுக்கு ஏழரை சனி வந்து நடந்துகிட்ருக்கிறது. அந்த ஏழரை சனியிலையும் வந்து கழிவு பா உள்ள நிலையில் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து நற்பலனை செய்யக்கூடியவராக இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய ஜாதகம், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் சனியினுடைய நிலைமை நல்லா இல்லைன்னாலோ, இல்லைன்னா ஐயா சொன்னது மாதிரியா கோச்சார ரீதியில் உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இதுக்கு இவங்கெல்லாம் சரியில்லாமல் இருந்தாலும் இந்த சனியினால் தொல்லை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சனீஸ்வரனை போய் இந்த சனி மாறுற வரைக்கும், சனி பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் சனீஸ்வரனை போய் வழிபடுறதும் விநாயகரை வழிபடுறதும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, நாலாம் இடத்துல வந்து குரு இருந்தது சிறப்பல்ல, இருந்தாலும் வக்கரம் பெறும் பொழுது சிறப்படையக்கூடிய காலம். அப்போ இந்த நாலு மாத காலம் நல்ல காலம் அப்படிங்கிறத அவங்களும் சொன்னாங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் சரியில்லாமல், குருவனுடைய நிலை சரியில்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவசியம் நீங்கள் வந்து போய் பார்க்க வேண்டிய இடம் மே மேத தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மாயவரம் சைடில் இருக்குது. மாயவரத்தில் மேதா தட்சிணாமூர்த்தி, அங்கே போய் தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அங்கே வியாழக்கிழமைகளில் போய் வழிபட்டுட்டு வரணும். அந்த வியாழக்கிழமைகளில் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணி ஒரு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு அர்ச்சனையாவது பண்ணலாம். இதை போய் இந்த நாலு மாத காலத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமைகளில் ஒரு கிழமைகளில் ஒரு வியாழக்கிழமையாவது போய் செஞ்சுட்டு வாங்க. இங்கே உங்களுக்கு உங்கள் நீங்கள் வசிக்கிறதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு வியாழக்கிழமையில் போய் தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டுட்டு வாங்க. நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பில்லை, இருந்தாலும் வக்கரம் பெற்றது சிறப்பு. ஜாதக ரீதியாகவோ தசாநாதன் புத்திநாதன் சரியில்லைன்னா கண்டிப்பாக இதை அவசியம் போய் செஞ்சுட்டு வாங்க. தான தர்மங்கள் அவசியம் பண்ணுங்க. தான தர்மங்கள் ஏற்கனவே ஐயா சொல்லியிருக்காங்க, வஸ்திர தானம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு. இந்த தான தர்மங்கள் உங்களுக்கு தலை காக்கலைனாலும் உங்களுடைய சந்ததியினுடைய தலை காக்கவும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது நடந்துட்டு தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தலைமுறையாக தான தர்மங்கள் பண்ண குடும்பம் வந்து நல்லா இருக்கிறாங்க இன்றைக்கும். அதனால் தான தர்மங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக அவங்க உங்களுடைய தகுதிக்கு தகுந்த தான தர்மங்கள் பண்ணலாம். அதுக்காக வந்து கடன் வாங்கி பண்ண சொல்லி சொல்லலை. அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சந்ததியினரும் நீங்களும் நல்லா இருக்க முடியும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க, நல்ல தெளிவான கருத்துக்களை சொன்னீங்க. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து வக்கரகதி அடையிறதுனால சில சில இன்னல்கள் வரும். இருந்தாலும் அவங்களுக்கு ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்கர நிவர்த்தியாக இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் நல்ல அபிவிருத்தி இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பணம் பணம் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு சஞ்சலம் இருக்கக்கூடிய சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சி சாதகமான நிலை இல்லாவிட்டாலும் ராசிநாதன் வக்கரத்திலிருந்து விடுபடுறதன் மூலியமாக அவர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.